ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் ஒரு பார்வை. முன்னுரை. அன்பார்ந்தவர்களே, பலரும் என்னிடம் விவிலியத்தில் உள்ள வார்த்தைகளை பற்றியும் குரானை பற்றியும் விவாதம் செய்திருக்கிறார்கள். பல முறை முழு விவிலியத்தை வாசித்திருக்கிறேன். 3 முறை முழு குரானையும் வாசித்திருக்கிறேன். எனவே விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளையும் குரானில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளையும் ஒரு ஒப்பீட்டு பார்வையாக நிகழ்ச்சிகளை பதிவு செய்வது சிறப்பு என்று கருதுவதால் பல பாகங்களாக இந்நிகழ்ச்சிகளை பதிவு செய்கிறேன். இதனால் அநேக மக்களுக்கு விவிலியத்தை பற்றியும் குரானை பற்றியும் ஒரு புரிந்துணர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன். விவிலியமும் குரானும் பாகம் 1. குரான் அதிகாரம் 1. இந்த அதிகாரத்தின் பெயர் சூரத்துல் அல் ஃபாத்திஹா. இதில் 7 வசனங்கள் மட்டுமே உள்ளன. இதில் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அவன்தான் அகிலத்தார் அனைவரையும் படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துபவன் என்றும், அவன்தான் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்றும், தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே என்றும், நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றும், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்றும், அவ்வழி எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழி உன் கோபத்திற்குள்ளானவர்களோ வழி தவறியவர்களோ சென்ற வழியல்ல என்றும் எழுதப்பட்டுள்ளது. இந்த முதல் அதிகாரத்தை பொறுத்தவரையில் படைப்பின் கடவுள் அல்லாஹ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் குரான் அதிகாரம் 5 சூரத்துல் மாயிதா 73ஆம் வசனத்தில் நிச்சயமாக அல்லாஹ் பிதா சுதன் பரிசுத்த ஆவி ஆகிய இம்மூவரில் ஒருவன் தான் என்று கூறியவர்களும் மெய்யாகவே நிராகரிப்பாளர்களாகி விட்டார்கள். ஏனென்றால் ஒரே ஓர் இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லவே இல்லை. ஆகவே இவ்வாறு அவர்கள் கூறுவதிலிருந்து விலகி கொள்ளாவிட்டால் அவர்களில் அல்லாஹுவை நிராகரிப்பவர்களை துன்புறுத்தும் வேதனை நிச்சயமாக வந்தடையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆக அல்லாஹு என்று சொல்லப்படுகிறவர் பிதாவோ சுதனோ பரிசுத்த ஆவியோ அல்ல என்று குரான் சொல்கிறது. விவிலியத்தில் ஒரு இடத்தில் கூட அல்லாஹு என்ற பெயர் இல்லை. இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் படைப்பின் கடவுள் பெயர் அல்லாஹு. கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை படைப்பின் கடவுள் தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை உள்ள பகுதியில் தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 இறை வார்த்தைகள் 1 முதல் 5 வரை உள்ள பகுதியில் தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. மேலும் யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவார்த்தையில் வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆக கடவுளையும் அவரது ஆவியையும் அவரது வார்த்தையையும் பற்றி நாம் காண்கிறோம். எனவே கிறிஸ்தவர்கள் கடவுளை தந்தை என்றும் அவரது வார்த்தை மனு உருவெடுத்து இவ்வுலகில் வந்ததால் அவரை மகன் என்றும் அவரது ஆவியை பரிசுத்த ஆவி என்றும் ஒரே கடவுளில் 3 ஆட்கள் என்றும் ஒரே கடவுள் திருத்துவமாக இருப்பதால் மூவொரு திருத்துவ கடவுள் என்றும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆக தந்தை, மகன், தூய ஆவி என்று சொல்லப்படுகிற ஒரே கடவுள் அல்லாஹ் இல்லை.
இதை குரான் 5ஆம் அதிகாரம் சூரத்துல் மாயிதா வசனம் 73 உறுதிப்படுத்துகின்றது. ஆக இஸ்லாமியர்கள் படைப்பின் கடவுள் அல்லாஹ் என்று குரான் சொல்லும் போது கிறிஸ்தவர்களின் விவிலியம் படைப்பின் கடவுள் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று ஆட்களை கொண்ட ஒரே கடவுள் என்று சொல்கிறது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வணங்கும் கடவுள் ஒன்றல்ல என்பது தெளிவு. அதேபோல் குரானில் சொல்லப்பட்டுள்ள போதனையும் விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள போதனையும் ஒன்றல்ல. விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள போதனைக்கு நேர் எதிரானது குரானில் சொல்லப்பட்டுள்ள போதனை. மேலும் விவிலியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இயேசுவுக்கும் குரானில் சொல்லப்பட்டுள்ள ஈசா நபிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதேபோல் விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள மரியாவுக்கும் குரானில் சொல்லப்பட்டுள்ள மரியம் பீவிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள அநேக நபர்களுக்கும் குரானில் சொல்லப்பட்டுள்ள நபர்களுக்கும் சம்பந்தமில்லை. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் நாம் அவைகளை பற்றி பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அதிகாரம் 1 சூரத்துல் அல் ஃபாத்திஹா விவிலியமும் குரானும் பாகம் 1 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.